வணக்கம் தோழர்களே, நான் உங்கள் Tamilan Suresh. வீரபத்திரர் உருவான கதையை காணலாம் பாருங்கள். வீரபத்திரர் சிவபெருமானது நெற்றி கண்ணிலிருந்து தோற்றுவிக்கப்பட்ட கடவுளாக கருதப்படுகிறார். சிவபெருமானை மருமகனாக கொண்ட கர்வத்தினால் தட்சன் சிவனை மதியாமலும் அவருக்கு கொடுக்க வேண்டிய அவிர்வாகத்தை கொடுக்காமலும் யாகத்தை நிகழ்த்தினான். நியாயம் கேட்டு நின்ற தட்சாயினியையும் மதிக்காமல் பேசவே தட்சாயினி யாகத்தீயில் வீழ்ந்து தன்னை மாய்த்து கொள்ள முயன்றாள். ருத்ர தாண்டவம் ஆடிய சிவனின் உடலெங்கும் தோன்றிய வியர்வை துளிகள் ஆயிரம் வீரபத்திரராக தோன்றிய பின் அவை ஒன்றோடு ஒன்றாகி கடுங்கோபத்துடன் யாகசாலை சென்று அங்கிருந்த தேவர் முனிவர் சகலரையும் தும்சம் செய்தார். தக்கனின் சிரசை தம் கைவாளினால் அறுக்க அவன் ஆட்டுக்கடா வடிவெடுத்து வீரபத்திரரிடம் மன்னிப்பு கேட்டு நின்றான். சதி என்கின்ற தட்சாயினி தட்சனின் இளைய மகளாவாள். சிவன் மீது கொண்ட காதலால் தவம் இருந்து சிவனின் அன்பை பெறுகிறாள். இறைவனான சிவபெருமான் தனக்கு மருமகனாக வந்தால் மேலும் புகழும் அதிகாரமும் என்று நம்பிய தட்சன் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்தார். தட்சன் கைலாயம் சென்றபோது சிவபெருமான் எழுந்து நின்று வரவேற்காததை நினைத்து வருத்தம் கொண்டான். வருத்தம் சிவன் மீதான கோபமாக மாறியது. அவரை பழிவாங்க பெரும் யாகம் ஒன்றை நடத்தி சிவபெருமானை அழையாமல் மற்ற அனைத்து தேவர்களையும் இறைவன்களையும் தட்சன் அழைத்தான். இதனை அறிந்த சதி தன்னுடைய தந்தையிடம் முறையிட செல்ல சிவபெருமானிடம் அனுமதி கேட்டார். சிவன் அதற்கு அனுமதி தர மறுத்து விட்டார். இருந்தும் தன் தந்தையின் செயலுக்கு காரணம் அறிந்திட சதி சென்றாள். அங்கு அவமானம் அடைந்து யாக குண்டலத்தில் விழுந்து மாண்டாள். இதனால் சிவபெருமான் ருத்ரன், மகாகாளி, வீரபத்திரன் முதலிய அவதாரங்களை உருவாக்கி தட்சனை அழித்தார்.